வாசுதேவன் சார், உங்ககிட்ட இருந்தே போயிடலாம்னு நினைக்கிறேன். ஏற்கனவே ஆறு கட்ட மக்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நிறைவடைந்து விட்டது. ஏழாவது கட்டத்திற்கான வாக்குப்பதிவு சனிக்கிழமை நடைபெற இருக்கிறது. இன்னைக்கு பிரச்சாரங்கள்லாம் முடிவடைந்திருக்கு. ஆனா ஒவ்வொரு கட்ட பிரச்சாரங்கள்லையுமே பாரதிய ஜனதா கட்சி கையில் எடுத்திருக்கக்கூடிய ஆயுதங்களை அப்படியே நேரெதிராக மாற்றி காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள்லாம் பயன்படுத்தி விட்டார்களோ என்ன தோன்றுது. இந்த ஏழாவது கட்ட மக்களவை பிரச்சாரம் எப்படி இருந்தது பாரதிய ஜனதா கட்சிக்கு?
பாரதிய ஜனதா கட்சி இந்த தேர்தல் சமயத்தில் மட்டுமே பண்ணலை, ஒரு வருஷம் முன்னாலேயே அவங்களுடைய பிரச்சாரம் ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ரொம்ப குறியாக இருந்தது அவங்களுடைய சாதனை தான். நானூறை தாண்டணும் அப்படிங்கிறதுனால என்னென்ன ப கட்டமைப்புகள் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மெயின்லி அவங்க ஆரம்பித்த போது அவங்களுடைய சாதனைகள் பற்றி மட்டுமே அவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. கடந்த ஒரு வருஷமாக வந்த அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் பாருங்கள், பிரிண்ட் மீடியாலையும் பாருங்கள், எலக்ட்ரானிக் மீடியாலையும் பாருங்கள், பல்வேறு அமைச்சர்கள் மக்களை சந்தித்து பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி கொடுத்ததெல்லாம் நீங்கள் பாருங்கள். பிரதமர் நூறு பத்திரிகைகளுக்கு இதுவரை பேட்டி கொடுத்துருக்கிறார். அதாவது பிரிண்ட்டு அண்டு எலக்ட்ரானிக் மீடியாவில் எல்லா இடத்துலையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுடைய மெயின் வளர்ச்சி திட்டம், பொருளாதார கட்டமைப்பு, மூன்றாவது நலத்திட்டங்கள், நான்காவது ஊழலற்ற ஆட்சி, இதை மட்டுமே தான் சொல்லிட்டு அவங்க வந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நடுவில் என்னாச்சு, ஒன்று ஒன்று ரெண்டு கட்டம் தேர்தல் முடிஞ்ச உடனே அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய மேனிஃபெஸ்டோ வந்தது. அதில் அவங்க மைனாரிட்டிஸ் பற்றி அவங்க ஆரம்பித்தாங்க. உடனே அதை இவர் பிக்கப் பண்ணார். பத்து நாளாக நான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஊடகங்கள் யாருமே ஒன்றுமே சொல்லலை இதை பற்றி, இதில் வந்து நிறைய விஷயம் இருக்குது, இதை நான் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறதுனால நானே இந்த மேட்டரை ஓப்பன் பண்ணுறேன் அப்படின்ட்டு அவர் ஓப்பன் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா நடந்தது தான் ஒரே ரொம்ப சுவாரஸ்யமான கட்டங்கள். அதாவது ஒரு ஒரு கட்டத்துக்கும் ராகுல் காந்தி, காங்கிரஸ் கட்சிக்காரர்கள், மற்ற கட்சிக்காரர்கள், குறிப்பாக திரிணாமுல் காங்கிரஸ், ஆம் ஆத்மி கட்சிக்காரர்கள், அவங்கெல்லாம் என்ன ஆயுதத்தை கையில் எடுத்து பேச ஆரம்பித்தாங்களோ அதையே நரேந்திர மோடி என்ன பண்ணார், தனக்கு சாதகமாக அவர் பயன்படுத்தி கொண்டார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாம் பார்த்துருக்கோம், ரெண்டாயிரத்தி பதினாலையும் நாம் பார்த்துருக்கோம். சாய்வாலா சாய் பேச் சக்தாக, அதாவது ஒரு டீ டீ வியாபாரி டீ தான் விற்க முடியும், வேணும்னா ஏஐசிசி கூட்டத்தை கூட்டம் நடத்துகிறோம், நரேந்திர மோடி வந்து சாய் விற்கட்டும் அப்படின்னு மணிசங்கர் ஐயர் சொன்னார். உடனே அப்படியே அவர் மாற்றிக்கினார், ஒரு சாய்வாலா பிரதமர் ஆகக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி மாற்றிக்கினார். அதே மாதிரி கூன் கி தலால், அதாவது மரணத்தின் வியாபாரி அப்படின்னு ஒன்று அதையும் அவர் அவருக்கு சாதகமாக மாற்றிக்கிட்டார். அதே மாதிரி இவங்க எடுத்து எடுத்து கொடுக்குறாங்க, அவர் அதை தனக்கு சாதகமாக மாற்றிக்கிறதுல ரொம்ப மிகப்பெரிய வல்லவர் அப்படிங்கிறது தெரிஞ்ச பிறகும் கூட காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் என்னமோ தெரியல இந்த ட்ரிப்பும் தப்புக்கு மேலே தப்பு பண்ணிக்கிட்டே போனதுனால என்னாச்சு, இந்த விவாதம் அப்படிங்கிறது நானூறுக்கு நானூறுக்கு அப்பால் அப்படிங்கிறது அது இருந்தாலும் கூட தன்னுடைய சாதனைகளை மட்டுமே சொல்லிக் கொண்டிருந்த பாரதிய ஜனதா கட்சி இவர்களுடைய பொய் பிரச்சாரத்திற்கு பதில் கொடுக்கும் அளவிற்கு அவர்கள் சென்று விட்டார்கள். அதனால என்னாச்சு, பாரதிய ஜனதா கட்சிக்கு நஷ்டமா? கிடையவே கிடையாது. பாரதிய ஜனதா கட்சிக்கு இன்னும் அதிகமான வாக்குகள் வர அளவுக்கு அவங்க அந்த பிரச்சாரத்தை தனக்கு சாதகமாக மாற்றிக்கிட்டாங்க.
இல்ல வாசுதேவன், ஒரே ஒரு முக்கியமான விஷயம். இப்ப எதிர்கட்சிகள் எடுத்திருக்கக்கூடிய ஆயுதத்தை தான் பிரதமர் நரேந்திர மோடி அவருக்கு தேவையான விதத்துல மாத்திக்கிட்டார் நீங்க சொல்றீங்க, சரிதான். ஆனா காங்கிரஸ் கட்சியுடைய தேர்தல் அறிக்கை வெளியானது போது முஸ்லீம் லீக்குடைய தேர்தல் அறிக்கை போல இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பாகுபாட்டான பேச்சை எடுத்தது பிரதமர் நரேந்திர மோடி முதல்ல. மேற்கு வங்க கலவரத்தை முன்னிறுத்தி பெண்களுக்கு எதிரான பாதுகாப்புன்னு சொல்லி எடுத்தது பிரதமர். இப்படியான விஷயங்கள்லாம் தொடக்கமே பிரதமர்கிட்ட இருந்தானே தொடங்குது.
பிரதமர்கிட்டேருந்து இப்படி தொடங்கலையே. ஏன்னா பிரதமர் பேசாமல் தான் இருந்தார். அவர் பாட்டுக்கு அவருடைய சாதனைகளை மக்களுக்கு எடுத்து சொல்லிக்கிட்டு இருந்தார். ராஜீவ்காந்தி காலத்தில் ஒரு ரூபா செலவு பண்ணனா பதிமூணு பைசா தான் போய்கிட்டு இருந்தது, நாங்கள் இப்போ நூற்றுக்கு நூறு பைசா உங்கள்கிட்ட கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தார். இவங்க காங்கிரஸ் கட்சி செய்த மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னு சொன்னால், மக்களை அவங்க எப்போவுமே மைனாரிட்டிஸு மெஜாரிட்டி அப்படிங்கிற மாதிரி தான் பாகுபடுத்தி பார்ப்பாங்க. ரெண்டாவது, மிகப்பெரிய பணக்காரர்கள், தொழிலதிபர்கள், அப்புறம் ஏழைகள் அப்படின்னு பாகுபடுத்தி பார்ப்பாங்க. மூணாவது, ஜாதி வேறுபாடு, ஜாதி வாரியாக அவங்க வந்து வேறுபடுத்தி பார்ப்பாங்க. அவங்க பாருங்கள், ஜாதி வாரி கணக்கெடுப்பு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜாதி வாரி கணக்கெடுப்புக்கு அவங்க அவங்களுடைய அரசுகள், மாநில அரசுகள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு சர்வேலாம் எடுத்த பிறகு கூட அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாத ஒரு கண்டிஷனில் தான் அவங்க இருந்தாங்க. மன்மோகன் சிங் நினச்சிருந்தா அதை பண்ணியிருக்கலாம், அது கூட அவங்க பண்ணலை. ஆனால்
கடைசியில கடைசியில மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டதே காங்கிரஸுடைய ஆட்சி தான், ரெண்டாயிரத்தி பதினொன்னு.
கரெக்ட் கரெக்ட்
அதுக்கப்புறம் பத்து வருஷம் பாஜக இருந்தாங்க.
கரெக்ட்
மக்கள் தொகை கணக்கெடுப்பு கூட நம்மளால இன்னும் எடுக்க முடியல இந்தியால.
மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்க முடியாத காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொரோனா வந்ததுனால அதை எடுக்க முடியல. ஆனால் ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேறு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு வேறு, நேஷ்னல் பாப்புலேஷன் ரிஜிஸ்டர் அப்படிங்கிறதெல்லாம் வேறு. இது எல்லாத்தையுமே ஒட்டு மொத்தமாக போட்டு குழப்பிக்கிட்டு நம்ம இது பண்ணக்கூடாது.
சரி சரி பீகார் மாநிலத்துல அப்ப இப்ப ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க, அப்ப எதிர்கட்சி முன்னாடி பீகார் மாநிலத்துல ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாங்க.
சர்வே பண்ணாங்க,
அதை உச்சநீதிமன்றத்துல எதிர்த்து வழக்கு தொடர்ந்தவரே ஒரு பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர் தான்.
கரெக்ட்.
எப்படி எப்ப எடுக்க முடியும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு?
ஜாதிவாரி கணக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து பிரயோஜனம் கிடையாது. ஏன்னு கேட்டால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை என்ன அப்படின்னு சொன்னால், மக்கள் எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல்,
இல்ல இப்ப நீங்க தான் சொன்னீங்க ஆளும் கட்சியினர் எடுக்கக்கூடிய ஜாதிவாரி கணக்கெடுப்பை கூட அவங்க முழுமைப்படுத்த முடியலன்னு சொன்னீங்க. முழுமைப்படுத்த முடியாத காரணமே பாஜகவை சேர்ந்தவர்கள் தானே?
இல்லை இல்லை நான் எந்த கான்டெக்ட்ல சொன்னேன் அப்படின்னா, இந்த மாதிரி அவங்க பண்ணிகிட்டு இருக்கும்போது இஸ்லாமிய ஒரு இஸ்லாமியர்களை பற்றி மைனாரிட்டிஸ் மட்டுமே பற்றி பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா? அப்போது அதை தான் அவர் சொன்னார், நீங்கள் வந்து ஒரு முஸ்லீம் லீக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு முஸ்லீம் லீகினுடைய சுதந்திரத்திற்கு முன்னால் அவர்களுடைய தேர்தல் அறிக்கை மாதிரி இருக்கிறது.
முருகானந்தம், நான் உங்ககிட்ட வரேன், ஒரே நிமிஷம் வரேன் முருகானந்தம்.
சொல்லுங்க
அவர்களுடைய தேர்தல் அறிக்கை மாதிரி இருக்கிறதே அப்படின்ட்டு அவர் ஆரம்பித்தார். அதாவது ஒரு முஸ்லீம் இது இருக்குது, டில்ட் இருக்குது, அதாவது ஒரு சிறுபான்மையினருடைய டில்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்ல ஆரம்பித்தார். அது காரணம் என்னன்னு கேட்டால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேருந்து காங்கிரஸ் கட்சி சிறுபான்மையினர் அரசியல் செய்ய ஆரம்பித்து விட்டது என்பதை மக்கள் உணர வேண்டும் என்பதுதான். இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் பற்றி நிறைய பேருக்கு ஒரு புரிதலே இல்லாமல் இருக்குது.
பாண்டியன் சார்.
அமித்ஷா சொன்னார், நீங்கள் எப்படி சொல்கிறீங்க யோகேஸ்வரன்?
அமித்ஷா சொன்னார் சார்,
அமித்ஷா என்ன சொன்னார் அப்படிங்கிறது நான் சொல்கிறேன், ஹிந்தியில் தான் சொன்னார். ஒரே நாடு ஒரே தேர்தல் இருக்கணுமே தவிர அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தேர்தல் இருக்கணுமே தவிர அஞ்சஞ்சு மாதத்துக்கு ஒரு தேர்தல் இருக்கக்கூடாது. அதாவது சட்டசபை தேர்தல்களும் மக்களவை தேர்தலும் ஒரே நாள் ஒரே சமயத்தில் நடந்திருந்தா அடுத்த அஞ்சு வருஷம் நம்ம வந்து டெவலப்மெண்ட்டில் ம நாட்டு வளர்ச்சியில் கவனம் செலுத்த முடியும் அப்படிங்கிறதுனால தான் சொன்னாரே தவிர அதுக்கப்புறமா தேர்தலே கிடையாதுன்னு நரேந்திர மோடியும் சொல்லலை, அமித்ஷாவும் சொல்லலை. தயவு செஞ்சு அந்த கருத்தை நீங்கள் மாற்றிக்கிங்க, இது வந்து வதந்தி.
ஒரே நாடு ஒரே தேர்தல். நான் இன்னும் ரொம்ப உறுதியா சொல்றேன், நான் திரும்ப பெற விரும்பல, ஏன்னா நான் ரொம்ப ஆழமா படிச்சனால சொல்றேன். ஒரே நாடு ஒரே தேர்தல், அடுத்த தேர்தல் நமக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் தான். இது போன்ற தேர்தல்களை தனித்தனியா நம்ம சந்திக்க போறது இல்ல.
கரெக்ட்.
ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு.
ஆமாம், ஒரே நாடு ஒரே தேர்தல்னா அதை தான் அவர் சொன்னார். அதாவது
அதைத்தான் நானும் கேட்கிறேன். கான்ஸ்டிடியூஷன்ல ஒரு மாற்றம் வந்தா தானே ஒரே நாடு ஒரே தேர்தலே சார்.
கா அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல்னா அதுக்கப்புறமா தேர்தலே கிடையாதுன்னு அர்த்தமா?
கான்ஸ்டிடியூஷன்றது ஒரு மையப்புள்ளி. இல்ல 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 நான் முடிச்சிடறேன் வாசுதேவன் சார். கான்ஸ்டிடியூஷன்றது ஒரு மையப்புள்ளி. அந்த மையப்புள்ளியில ஒரு அங்கத்தை மாத்தினா என்ன, மையத்தை மாத்தினா என்ன, ஏதோ ஒரு மாற்றம் தானே.
ஐயா ஐயா கான்ஸ்டிடியூஷனில் எவ்வளோ அமெண்ட்மெண்ட் ஆகிட்டு இருக்கு?
சார் சார் இல்ல இல்ல ஒரு அரசாங்கம் பெரும்பான்மை இழந்துருது அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
அந்த பேசிக் ஸ்ட்ரக்சர், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பேசிக் ஸ்ட்ரக்சர் எங்கேயாவது அமெண்ட் பேசிக் ஸ்ட்ரக்சர் நம்ம
முருகானந்தம், நான் வரேன் உங்ககிட்ட வரேன் முருகன்
இல்ல இல்ல அடிப்படையான கேள்வி இருக்குல்ல, ஒரு அரசாங்கம் பெரும்பான்மை இழந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
எங்கேயாவது அமெண்ட் பண்ணுறோமா? அமெண்ட் பண்ணல. ஒரே நாடு ஒரே தேர்தல்னா மொத்த நாடுக்கும் எல்லா மாநிலங்களுக்கும் சட்டசபை தேர்தலும் மக்களவை தேர்தலும் ஒரே சமயத்தில் நடைபெறும், அவ்வளவுதான். அதுக்கப்புறமா அஞ்சு வருஷத்துக்கு திருப்பியும் அது நடக்கும், அஞ்சு வருஷம் திருப்பியும் அது நடக்கும்.
சார், தேர்தல் நடக்கு நாங்க நடத்த போறது இல்ல, இல்ல நடக்கவே நடக்காது நாங்க எந்த இடத்துலயும் குறிப்பிடல.
அந்த மாதிரி சொல்லவே கிடையாது சார். This is
அதைத்தான் நானும் குறிப்பிடல. இல்ல நான் தெளிவுபடுத்திக்கிறேன், தேர்தல் நடத்தாதுன்னு அதை அதை அப்படி சொன்னதா குறிப்பிடல. ஆனால் இப்படி சட்டமன்றத்திற்கு தனியாக தேர்தலும் மக்களவைக்கு தனியாக தேர்தல் நடத்தப்படுவது இதுதான்.
correct.
அடுத்த தேர்தல் நம்முடைய இந்தியா ஒரே நாடு ஒரே தேர்தலா பார்க்கணும் ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா சொல்றாரு.
ஆமாம்,
அதைத்தான் நான் குறிப்பிடுறேன்.
கரெக்டு. அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையா உங்களுக்கு?
கான்ஸ்டிடியூஷன்ல அது ஒரு
தேர்தல் நடக்கத்தானே
யோகேஷ்,
அங்கமான மாற்றம் தானே,
இப்போ
ஒரே ஒரு சின்ன கிளாரிபிகேஷன் தான்.
அதைத்தான் நானும் குறிப்பிட்டேன்.
கான்ஸ்டிடியூஷனல்
சரி, ஓகே
என்னன்னா, ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நான்
அமெண்ட்மெண்ட் கொண்டு வருவாங்க.
ஓகே வாசுதேவன், நான் வரேன்.
கேள்றேன்.
வாசுதேவன் சார், முன்பு பேசிய பாண்டியன் அடுக்கடுக்கான ஒரு பட்டியலை வச்சார் இல்லையா? இப்போ நம்ம ரொம்ப இன்டெப்தாவே போயிடுவோம். தேர்தல் சமயத்தில் பிரதமரோ மத்திய அமைச்சர்களோ கடந்த பத்து ஆண்டுகளில் என்னென்ன சாதனைகள் எல்லாம் முன் வச்சாங்க,
நான் முதல்ல சொன்னேன், வளர்ச்சி திட்டங்கள், பொருளாதார கட்டமைப்பு.
என்ன வளர்ச்சி திட்டங்கள்? அதுதான் அதான் நான் ரொம்ப இன்டெப்தா போயிடலான்ட்டேன்.
ஓகே ஓகே பொருளாதார கட்டமைப்பு, சாலைகள் மேம்பாடு, விமானங்கள், விமான தளங்கள்.
இந்த திட்டங்களை சொன்னாங்க.
எழுபது வருஷத்தில் எழுபது ஐம்பத்தி நாலு விமான தளங்கள் தான் இருந்தது. இன்றைக்கி நூற்றி ஐம்பத்தி நாலு விமான தளங்கள் இருக்குது. அதே மாதிரி எய்ம்ஸு, காங்கிரஸ் கட்சி ஐம்பத்தாறு வருஷத்தில் ஒரே எய்ம்ஸ் கட்டிச்சு. இந்த பத்து வருஷத்தில் பதிமூணு எய்ம்ஸ் இவங்க கட்டிட்டாங்க. அதே மாதிரி மருத்துவக் கல்லூரிகள் எவ்வளோ கட்டினாங்க தமிழ்நாட்டிலே நீங்கள் பாருங்கள், மோடி வந்த பிறகு பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் கொண்டு வந்தாங்க.
ஏங்க, தமிழ்நாட்டு மருத்துவக் கல்லூரிகள் தமிழ்நாடு அரசாங்கம் கட்டுது, மோடி கட்டல.
அதே மாதிரி அதே மாதிரி
இது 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 எப்படி நீங்க கிரெடிட் எடுத்துக்க முடியும்?
அதே மாதிரி
எந்த விதத்துல நியாயம் அது?
உலக உலக பொருளாதார உலக பொருளாதாரத்தில் ஐந்தாவது இடத்துல நாம் வந்துகிட்டு இருக்கோம்.
அதுக்கு எடப்பாடி கிளைம் பண்ணலாம், நியாயம் இருக்கு. நீங்க எப்படி மோடி கிளைம், மோடிக்கு எப்படி கிரெடிட்
சார்
சரி
கொடுப்பீங்க?
சொல்கிறாரு அதுக்கு மோடிக்கு சம்பந்தம் இல்லைன்னுட்டு.
மெடிக்கல் கவுன்சில் அனுமதி கொடுக்கறதோட மெடிக்கல் கவுன்சிலோட வேலை முடிஞ்சிருது.
மோடியை மட்டும் நீங்கள் ரிமூவ் பண்ணுங்க. மோடி இல்லை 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 ஒரு நிமிஷம், ஓகே, நான் அதுக்கு உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன்.
முழுக்க பண செலவு பண்றது கட்டுறது மாநில அரசு. மோடி என்ன என்ன ஆணி புடுங்கினார்னு சொல்லுங்க.
இந்திரா காந்தி இந்திரா காந்தி ஏழ்மையை விரட்டினாங்க. அதுக்கப்புறமா அவங்க ஒன்றுமே பண்ணலையேங்கிறதுனால தான் மன்மோகன் சிங்கை கூப்பிட்டாரு நரசிம்மராவ். மன்மோகன் சிங்கை கூப்பிட்டு ஐயா நீங்கள் தான் பண்ணுங்கய்யா அப்படின்னாரு.
ஆனா மோடியை கூப்பிடல, மன்மோகன் சிங்க தானே கூப்பிட்டாங்க.
அதாவது காங்கிரஸ் கட்சி செய்யாமல் விட்டதை இவங்க பண்றாரு.
அதுக்கும் ஆனா அதுக்கு மோடி எல்லாம் கூப்பிடல.
இன்னைக்கு உங்க தலைவர் என்ன சொல்றாரு? ஏழ்மையை விரட்டுவோம், ஏழ்மையை விரட்டுவோம் அப்படிங்கிறாரு. அதுக்கு நம்ம ஸ்டாலின் மாதிரி ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு நீங்க வந்து வா வாக்கு வாங்கி ஜெயிக்க முடியாதா? ஆயிரம் ரூபாய்க்கு எட்டாயிரத்து ஐநூறு ரூபாய் மாசத்துக்கு கொடுத்து தான் நீங்க வந்து ஜெயிச்சு ஆட்சிக்கு வர போறீங்களா? என்னங்க பேசுறீங்க? ஏழ்மை எங்கெங்க விரட்டுனீங்க? இருபத்தஞ்சு கோடி ஏழ்மை மக்களை ஏழ்மையிலிருந்து மேலே கொண்டு வந்திருக்கிறார் இவர். அதே மாதிரி இன்னைக்கு கோவிட் பற்றி சார் சொன்னார், ரெண்டு கம்பெனி பணம் பண்ணிடுச்சு அப்படின்ட்டு. ப்ராப்ளம் என்ன தெரியுமா? ஃபைசரை கூட்டி எடுத்துகிட்டு வந்து அந்த ஃபெயில்டு ப்ராடக்ட் அதில் வந்து ஏகப்பட்ட சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் இருக்குது.
சார், இது ரெண்டுமே ஃபீல்டு ப்ராடக்ட் தான் வந்திருக்கு சார்.
இதுக்கு சைடு எஃபெக்டே கிடையாது.
இப்ப ஃபெயில்டு சார், ஃபெயில்டு வந்திருக்குல்ல
ஏங்க
சார்,
அதெல்லாம் வெரி ரேர் சார்,
ஆஸ்ட்ராஜெனிக்காவே
சார் இல்ல இல்ல
அதெல்லாம் வெரி
ஒத்துக்கிட்டான்
வாசுதேவன் சார்,
ரேரு.
சார்.
சைடு எஃபெக்ட்
வாசுதேவன் சார்
அதை சொல்லிட்டு
ஃபைசரை
இருக்குன்னு.
போறேன் சார்.
கொண்டாந்து ஃபைசர் இல்லை
தயாரிப்பு நிறுவனமே சொல்லிட்டாங்க
நீங்க எதுக்கு சார் முட்டு
இல்லை
சைடு எஃபெக்ட் இருக்குன்ட்டு.
கொடுத்துட்டு இருக்கிறீங்க?
இல்ல இல்ல தவறான கருத்தை முன்வைக்க வேண்டாம்
ஃபைசர் மட்டும் கொண்டு வந்துருந்தீங்கன்னு சொன்னால் மூவாயிரத்து ஐநூறு மூவாயிரத்து ஐநூறுரூவா நீங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும்.
இல்ல இல்ல, ஆஸ்ட்ராஜெனிக்காவே ஒத்துக்கிட்டா சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குதுன்னு வாசுதேவன் எதுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்காரு?
ரெண்டு இரநூத்தி நாற்பது கோடி இரநூத்தி நாற்பது கோடி கோவிட் வேக்சின் வேற எந்த கண்ட்ரிலுமே பண்ண கிடையாது sir. Narendra Modi, but for Narendra Modi இங்கே வந்து நிறைய பேர் செத்தே போயிருப்பாங்க. அது மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டு.
சார் இப்ப சாவ போறான் சார், அது ஃப்ராடுன்னு வந்திருக்கு சார்.
இதெல்லாம் தான் அவங்களுடைய அச்சீவ்மெண்ட்டு. வந்தே பாரத் ஒரு அச்சீவ்மெண்ட்டு. நீங்கள் எதை வேணாலும் சொல்லுங்க, எண்பது கோடி மக்களுக்கு ஆய ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இன்னைக்கு நாலு வருஷமா தொடர்ச்சியா இலவச ரேஷன் உணவுப் பொருள் கிடைக்கிறது.
ம்
எந்த கண்ட்ரியில் பண்றாங்க சொல்லுங்க?
சார், இதெல்லாம் தமிழ்நாட்டில் எப்பயோ பண்ணியாச்சு சார்.
எல்லாமே மெகா லெவலில்.
தமிழ்நாட்டுல எப்பவே கிடைக்குது
தமிழ்நாட்டில் கம்
சார்.
சார்.
வாசுதேவன் சார், வாசுதேவன் சார் ஒரே நிமிஷம், முருகானந்தம் வரேன்.
தமிழ்நாட்டில் சார்
ஏழ்மையை ஒழிக்கிறாரு பிரதமர் நரேந்திர மோடின்னு சொல்றீங்க. ஆனா எண்பத்தி மூணாயிரம் கோடிக்கு நாங்க இலவச உணவு தானியங்களை கொடுக்கிற நிலைமைக்கு வளர்ந்திருக்கோம்னு சொல்றீங்க.
பண்ணித்தான் ஆகணும். அது அதுதான் சார் கார ஓகே, அது காரணம் என்ன தெரியுமா சார்?
ரெண்டுக்கும் என்ன முரண்பாடு?
இப்போ இந்த மக்களுக்கு வந்து மெயினாக ஃபுட் பில் தான் அவங்களுக்கு வந்து அவங்களுடைய மொத்த வருமானத்தில் எழுபது பர்சன்ட் அது எழுபது பர்சன்ட் எஸ் எழுபது பர்சன்ட் அறுபது எழுபது பர்சன்ட் அவங்களுக்கு வந்து வருமானம் ஃபுட் எக்ஸ்பென்சஸ்ல போகுது.
தானியங்கள் கூட வாங்க நிலைமை இல்லாத ஒரு நிலையில தான் இந்தியாவில இருக்கிறாங்கன்னு சொல்ல வரீங்க, புரியுதா?
அதை அவங்களுக்கு கொடுத்தா சொன்னா அவங்களுக்கு மற்ற வாழ்க்கை வசதிகளை பெருக்கிக் கொள்ள முடியுங்கிற ஒரே ஒரு நாள் வேற எதுவும் கிடையாது.
அப்ப பத்து வருஷத்துல பாலாறு தேனார் ஓடுனதெல்லாம் என்னாச்சு? பத்து வருஷத்துல பாலாறு தேனார் ஓடுச்சே சார், அதெல்லாம் எங்க சார் போச்சு?
பிளஸ் பிளஸ் சார் சொல்றாரு வேலை வாய்ப்பு இல்லைன்னுட்டு. ராகுல் காந்திக்கு வேலை வாய்ப்பு இல்லை, நான் அதை ஒத்துக்கிறேன். ஏன்னா இந்த வருடம் போ சென்ற வருடம் பட்டதாரிகளாக வெளியே வந்தவர்களை தவிர பாக்கி எல்லோருக்குமே வேலை வாய்ப்பு கிடைக்கத்தான் இருக்கு. தகுதி உள்ளவர்கள் அனைவருக்குமே வேலை வாய்ப்பு இருக்கு. நீங்க வந்து தவறான புள்ளி விவரங்களை எடுத்துக்கிட்டு வந்து நீங்க பேசிக்கிட்டு இருக்காதீங்க.
சார் சார் ஒரே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இல்லை சேர்த்து சொல்லிடுங்க சார், சரி சேர்த்து சொல்லிடுங்க.
சார் சொன்னாரு இஸ்ரேல் இஸ்ரேல்
முப்பத்தெட்டு பர்சன்ட் இந்த இப்போ இருபத்தி மூணு முடிகிற அந்த இருபத்தி நாலுல ஐஐடியில் இந்தியாவில் உள்ள எல்லா ஐஐடிலையும் முப்பத்தெட்டு பர்சன்ட் பேருக்கு வந்து இதில் கிடைக்கல. அதையும் சேர்த்து பதில் சொல்லுங்க. இப்போ
அதே மாதிரி அதாவதுங்க அஞ்சாவது பொருளாதாரமாக மாறும்போது எல்லாம் அப்படியே அப்படியே வந்துடுறதா? அப்படி கிடையாது. சார் சொன்னார்ல, இது இதுக்கெல்லாம் வந்து மோடியினுடைய இது அவசியமே இல்லை அப்படின்னாரு பாருங்க. வே மக்கள் வேலை செய்கிறாங்க, ஏகப்பட்ட வேலை வாய்ப்பு இருக்குது. எல்லாருமே கவர்மெண்ட்டில் கொடுக்க முடியாதுங்க. நம்ம ராகுல் காந்தி சொன்னார் பாருங்க, எல்லாருக்குமே கவர்மெண்ட் வேலை அப்படின்ட்டு. அந்த மாதிரிலாம் கொடுக்க முடியாது. சுய தொழில் பண்ணித்தான் ஆகணும். அதுக்கு வேண்டிய பொருளாதார சமூக சூழ்நிலைகளை அவங்க டெவலப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் தான் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டு.
அதுக்குதான் விஸ்வ அதுக்குதான் விஸ்வகர்மா கொண்டாந்துருக்காங்க. விஸ்வகர்மா
நாட்டில் இவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட்டை எல்லாருமே வியந்து பார்க்குற அளவுக்கு இருக்குது. நீங்கள் எப்படி டிஜிட்டலைஸ் பண்ணினீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
குலத்தொழில்
ஏன்னா வேர்ல்டில் நம்பர் ஒன் நம்ம தான். அறுபத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு.
சார்.
ரூபாய் ரூபாயினுடைய ரூபாய் ரூபாய் டாலர் டாமினன்ஸை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டு வரோம்.
டிஜிட்டலைசேஷன்ல ஐநூறு கோடி ப்ராப்ளம் ஆயிருக்கு.
இல்ல சரி, அதுக்கே
இன்னைக்கு
ஐம்பத்தி நாலு ரூபாய் இருந்த
வரலாம்.
உலகத்தில் எந்த ப்ராப்ளம்
டாலரை எண்பத்தி
டாலர் ரேட் எவ்வளவு
நான் வரேன்
இருந்தாலும்
குறைஞ்சிருக்குது அதை சொல்லுங்க.
மூணு ரூபாய்க்கு ஆக்கியிருக்கோம்.
வாசுதேவன், நான் வரேன். இல்ல வாசுதேவன் சார், ரொம்ப டைம்ல ஒரே ஒரு ரெண்டு செகண்ட்ல முடிச்சிடறேன்.
ஜஸ்ட் ஒரே ஒரு ஒரே ஒரு கிளாரிஃபிகேஷன் சொல்லிட்டு நான் என்னோட இதை சொல்லிடுறேன்.
சுருக்கமா ஒரே ஒரு வரியில முடிச்சிடுறேன்.
இஸ்ரேலுக்கு வந்து போர் வீரர்களை அனுப்பலை, மத்திய அரசு அனுப்பலை.
இல்ல அதெல்லாம் வேண்டாம், ரொம்ப சுருக்கமா இந்த தேர்தலுடைய முடிவுகள் மட்டும்.
இப்போ அங்கே அங்கே போகிறது வந்து இந்தியா இந்தியன் ஆரிஜின் இஸ்ரேலிஸ் தான் அங்கே போயிட்டு இருக்காங்க.
ஓகே,
இஸ்ரேலி ஆரிஜின் இந்தியன்ஸ் அங்கே போயிட்டு இருக்கிறாங்க.
நான் உங்களுடைய விளக்கமா எடுத்துக்கிறேன். சரி, நம்ம நம்ம நிகழ்ச்சியை முடிக்க வேண்டிய நேரத்துக்கு வந்துட்டோம்.
அங்கே வந்து பேலஸ் பாலஸ்டீனியன்ஸ் அந்த வார் வந்தப்புறம் பாலஸ்டீனியன்லேருந்து ஃபிட்டராக அந்த மாதிரி சின்ன சின்ன தொழில்கள் கிடைக்கலங்கிறதுனால அவங்க போகிறாங்க, அவ்வளோதான்.
வாசுதேவன் சார், ஓகே ஓகே
அதையும் அக்னிபத்தையும் முடிச்சு போட்டுட்டு ஆதாயம் தேடுற வேலையை வச்சுக்காதீங்க, அது ஒரு தப்பு.
சரி, ஓகே வாசுதேவன் சார், உங்களுடைய நிறைவான கருத்தா எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன் சார், நேரம் இல்லை.
இந்த தேர்தலில் இந்த தேர்தலில் இந்த தேர்தலில் எந்த அலையும் இல்லை. மோடியை ரிமூவ் பண்ண வேண்டும் என்ற அலையும் இல்லை,
அந்த அலை உள்ளது.
ஓகே
ராகுல் காந்தியை கொண்டு வர வேண்டும் என்ற அலையும் இல்லை.
ஓகே, நான் நிறைவான நான் நிறைவான கருத்தா எடுத்துக்கிறேன் சார்.
மோடியின் பத்தாண்டு சாதனை மக்களை சென்றடைந்து விட்டது.
வாசுதேவன் சார், நிறைவான கருத்தா எடுத்துக்கிறேன்.